அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுடைய ஏராளமான விஷயங்களை பற்றி நமக்கு சொல்லியுள்ளார்கள். அந்த வகையிலே நபி அவர்கள் தொழுகையில் இருக்கும்போது இடையூறாக இருந்த ஒரு ஜின்னை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பலம் வாய்ந்த பலசாலியான ஜின் ஒன்று நேற்று இரவு என் தொழுகையை துண்டிப்பதற்காக திடீரென வந்து என் முன்னே நின்றது. அல்லாஹ் எனக்கு அந்த ஜின்னை வசப்படுத்தி தந்தான். நான் அந்த ஜின்னை பிடித்து கொண்டேன். நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த ஜின்னை பார்ப்பதற்காக நான் விரும்பினேன். அதற்காக அந்த ஜின்னை பள்ளிவாசலின் தூண்களில் ஒரு தூணில் கட்டி வைக்க விரும்பினேன். அப்போது என்னுடைய சகோதரர் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவா எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. என்னுடைய இறைவனே, எனக்கு பின் வேறு எவருக்கும் கிடைக்காத ஓர் அதிகாரத்தை எனக்கு நீ வழங்குவாயாக என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட இந்த பிரார்த்தனையை நான் நினைவு கூர்ந்தேன். உடனே அந்த ஜின்னை சபித்து எரியப்பட்டதாக திருப்பி அனுப்பிவிட்டேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு.